அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரவையோட புளி சேர்த்து ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாருமே ஒரு தடவையாவது இது ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம ரவையை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கலாம், வறுத்தது வறுக்காதது எதுனாலும் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். நம்ம எந்த ரவை எடுத்தாலும் நல்லா சூடு பறக்க வறுத்து எடுத்துக்கணும். அதனால் அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுக்க ஆரம்பிக்கலாம். ரவை நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுக்கணும். ரவை நல்லா வாசனை வந்து வறுபட்டு வந்தாச்சு. நம்ம இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். ரவை வறுத்தது கொஞ்சம் சூடு ஆறுறதுக்குள்ளே இங்கே வந்து நம்ம ஒரு டம்ளர் நம்ம ரவை எடுத்திருந்தோம். அதுக்கு மொத்தமாக வந்து நம்ம ரெண்டரை டம்ளர் தண்ணி நாங்கள் எடுத்திருக்கோம். இதில் ஒன்றரை டம்ளர் விட்டுருக்கேன். இப்போ இதில் ஒரு டம்ளர் வந்து புளிக்கரைசல் அதை வந்து விட்டுக்கிறேன். சின்னதாக கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி இந்த மாதிரி புளிக்கரைசல் இப்போ இதில் நம்ம ரெண்டரை டம்ளர் விட்டாச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். மொத்தமாக ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பை இப்போ இந்த புளி தண்ணியிலே நம்ம ஆட் பண்ணிவிடுவோம். சாதாரணமாக நம்ம உப்புமா பண்ணுறத கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் இன்றைக்கி பண்ணி காட்டுறோம். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த ரவையை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். மெயின் விஷயம், ரவை வந்து நல்லா சூடாக இருக்கும் போதே ஆறிடக்கூடாது. சூடாக இருக்கும் போதே நம்ம இந்த புளிக்கரைசலில் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு நம்ம மிக்சிங் பவுலில் போட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூனை வச்சு எந்த விதமான கட்டி தட்டிகளும் இல்லாமல் சேர்ற மாதிரி முதல்ல ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த வித இந்த மாதிரி கட்டி தட்டிகள் இல்லாமல் கலந்தாச்சு. மூடி வைக்க போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் புளி தண்ணியில் இந்த ரவை ஊறட்டும். இப்போது அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ரவை புளி தண்ணியில் இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம டிஃபன் ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிடலாம். கடாயில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துப்போம். கடுகு வெடித்ததும் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம், கூடவே கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறோம். இது ஆப்ஷனல், வேணுங்கிறவங்க ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் ரெண்டு பச்சை மிளகாயை நீளமாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாம் தாளித்து ரெடியாகட்டும். எல்லாம் தாளித்து ரெடியானதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த ரவா புளி கரைசலை உள்ளே சேர்த்துடலாம்.
இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். டைம் ஆக ஆக ரவை வேக வேக நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்துடும். கைவிடாத அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெடியானதுக்கப்புறம் பார்க்கலாம். அடுப்பு லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ரவை வேகிறதுக்குள்ளே நம்ம சைட் டிஷ்க்கு தேங்காய் சட்னி ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் ஆல்ரெடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். கூடவே ரெண்டு பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துடலாம். பொட்டுக்கடலை, தேவையான அளவு உப்பு, தண்ணி விட்டு சட்னியாக அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றி தாளித்து கொட்டியாச்சு. கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை தாளிச்சாச்சு. தேங்காய் சட்னி ரெடி ஆயாச்சு. ரவை எல்லாம் பர்ஃபெக்டாக வெந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் உப்புமா கன்சிஸ்டன்சிக்கு கரெக்டாக வந்தாச்சு. லாஸ்ட்டாக நம்ம இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் துருவல், இதெல்லாம் வந்து நல்லா எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக சேர்க்குறோம். கூடவே வந்து நம்ம இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய், நெய்யையும் சேர்த்துட்டு கலந்தால் இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட வேண்டிதான். நம்மளோட அருமையான புளி ரவை ரெடி ஆயாச்சு. சாதாரண ரவை உப்புமாவோட இந்த மாதிரி ஒரு தடவை டிஃப்ரெண்ட்டாக புளி ரவை ட்ரை பண்ணி பாருங்கள். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் ஸ்டவ்வை நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு சைட் டிஷ்க்கு இன்றைக்கி நம்ம தேங்காய் சட்னி பண்ணியிருக்கோம். நீங்கள் வேறு ஏதாவது தக்காளி சட்னி, தொக்கு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக எல்லாருமே இந்த மாதிரி ஒரு தடவை ரவை புளியை வச்சு ஒரு அருமையான டிஃபன் செஞ்சு சைட் டிஷ்க்கு இந்த தேங்காய் சட்னியோட ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.